ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 63. சுபாங்க சாந்தித சிரேஷ்ட குமுத குவலேசயக கோஹிதோ கோபதிர்கோப்தா விருஷபாக்ஷோ விருஷப்ரியக. சுந்தரமான அங்கம் உடையவர் சுபாங்கக, நமக்கு சாந்தியை கொடுப்பவர் சாந்திதக, ஜெகத் சிருஷ்டி செய்பவர் சிரேஷ்டா. கு என்றால் பூமி தேவி, பூமி தேவிக்கு சந்தோஷம் கொடுப்பவர் குமுதகா. பூமி தேவிக்கு வளையம் போல இருப்பது சாகரம், அந்த சாகரத்தில் படுத்திருப்பவர் குவலேசயகா. பசுமாட்டின் தலையில் 4 மழை துளி கூட விழுந்து கஷ்டப்படக்கூடாது என்று நினைப்பவர். பசுவுக்காக கோவர்தன மலையையே தூக்கி காப்பவர். பசுக்களுக்கு இதமாக இருப்பவர் கோகிதோ. கோ என்றால் பூமி என்றும் அர்த்தம். பூமி தேவிக்கு பதியாக இருப்பவர் கோபதிகி. பூமியை ரட்சிப்பவர் கோப்தா. விருஷபம் என்றால் தர்மம், விருஷபம் என்றால் காளை என்றும் அர்த்தம். தர்மத்தை கவனிப்பவர். காளையின் கண் அழகாக இருக்கும், அதுபோல இவரது கண்களும் காளை கண் போல அழகாக இருக்கும். விருஷபாஷோ. விருஷபம் என்றால் தர்மம், தர்மத்தில் பிரியம் உள்ளவர் விருஷப்பிரியகா.